GCCனா global capability centre. இப்போ வந்து முன்னாடியெல்லாம் மல்டிநேஷனல் கம்பெனிஸ் வந்து இந்தியாவை வந்து ஒரு அவுட் சோர்சிங் டெஸ்டினேஷனாக தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அதாவது வந்து லோவர் லெவல் ஜாப்ஸ் வந்து இங்க because for labour arbitrage, இங்க வந்து மேன் பவர் காஸ்ட் கம்மியாக இருக்கிறதுனால அதை வந்து லிவரேஜ் பண்ணி லோவர் லெவல் ஜாப்ஸ் இங்க வந்து அவுட் சோர்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அதனோட நெக்ஸ்ட் லெவலாக என்னன்னா global capability centre எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க. அதுதான் அப்படியே டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி வந்திருக்கு global capability centre. இந்த global capability சென்டர்ல என்னன்னா multinational companies, US, Europe and western countries வந்து இந்தியா இருக்கிற talent டை யூட்டிலைஸ் பண்ணி, high level talent like hitech talent டை use பண்ணி, அவங்க அங்க என்னென்ன இனோவேட்டிவ் work பண்ணிட்டு இருந்தாங்களோ அந்த இனோவேட்டிவ் ஒர்க்ஸ் எல்லாம் வந்து இந்தியாவில் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இதோட அந்த எண்ணத்தோட இங்க வந்து சென்டர்ஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால என்ன ஒரு அட்வான்டேஜ்னா வந்து நம்மளோட lower level software development jobs மட்டும் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை, hitech talents like artificial intelligence or any of the new technology டேலண்ட்ஸ்க்கும் and leadership ரோல்ஸ்க்கும் வந்து இங்கே இந்தியாவிலேயே global ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. அந்த மல்டிநேஷனல் கம்பெனிஸ்லாம் இந்தியாவிலேயே எஸ்டாப்ளிஷ் பண்றதுனால அந்த roles, leadership roles and hitech job roles எல்லாம் இந்தியாவிலேயே கிரியேட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அதுதான் GCCங்கிறது.